அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய, மேலும் நமக்கு செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அருமையான தாந்திரிகத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய vasiyam சர்வலோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பேருக்கு பணம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. பணத்தை விரும்பாத ஆளே இல்லை. மேலும் செல்வங்கள் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பலவிதமான முறைகளை கையாளுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு எளிய தாந்திரிகத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தாந்திரிகத்துக்கு நமக்கு பயன்படக்கூடியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இந்துப்பு. இது பொதுவாக நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த இந்துப்பை சமையலுக்கு கூட பயன்படுத்துவாங்க. இதனால் பல பேருக்கு உடல் பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படவே ஏற்படாது. இந்த இந்துப்பை பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் கூட சால்வ் பண்ணலாம். மேலும் கிட்னி பிரச்சனை வராமல் தடுக்கலாம். இதை நாம் எப்படி தாந்திரிகத்தில் பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு படி மேலே எப்படி எடுத்துன்னு போகலாம் அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி இந்துப்பை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சுக்குங்க. இதை என்ன பண்ணணும்னா, காலையில், அதாவது அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலரை டு ஆறுக்குள்ளே இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்து முடிக்கணும். மேலும் இந்த தாந்திரிகத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சுத்தமாக குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு இந்த இந்துப்பை எடுத்து உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இப்படி வச்சு உங்களுடைய ரைட் ஹேண்டால் இப்படி மூடிக்கணும். இப்படி மூடிட்டு உங்களுடைய எண்ணங்கள், மேலும் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நல்லா எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா வேண்டிக்கிங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வேண்டிட்டு நான் சொல்ல போகிற ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். மந்திரத்தை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஓம் க்ரீம் வசி வசி. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதை எப்போ சொல்லணும்னா, உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி முடித்ததுக்கப்புறமா ஓம் க்ரீம் வசி வசி, ஓம் க்ரீம் வசி வசி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லணும்.
இதை சொல்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே சீக்கிரமே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். மேலும் இந்த இந்து உப்பை நீங்கள் காலையில் ஒரு ஆறு டு எட்டு இந்த டைம்குள்ளே கடைகள்லேருந்து வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. காலையில் கடைகளில் ஆறு டு எட்டு இந்த டைமுக்குள்ளே இந்துப்பு அல்லது கல்லுப்பு இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில் வச்சிங்கன்னா கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க, உங்களுடைய வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். இந்த வீடியோவை பார்த்து இந்த தாந்திரிகத்தை செய்து இதனால் பலன் பெறணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. பல பேர் கேட்குறது என்னென்னா, இந்த இந்துப்பை இல்லை நாம் செய்து முடிச்சதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இதை என்ன பண்ணணும்னா, செய்து முடித்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் இதே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் இதை எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து எத்தனை நாளைக்கு இந்த தாந்திரிகத்தை நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருபத்தி ஒரு நாட்கள் செய்யணும். இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க W W W dot vasiyam dot co dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள seven two double nine one eight six five eight zero என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.